Welcome to K C P T V. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அரசியல் சம்பவங்கள் எல்லாத்தையும் தொண்டரின் குரல் நிகழ்ச்சி மூலமா நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த வகையில ஒரு தொண்டன் இணைஞ்சிருக்கிறாரு. வணக்கம், உங்களுடைய பேர் சொல்லுங்க, எந்த தொகுதியில இருந்து பேசுறீங்க?
என்னோட பேரு செந்தில் குமார். நான் சேலம் மேற்கு தொகுதியிலேருந்து பேசுறேன்.
ஓகே, இப்போ வந்து பொதுவான அரசியல் கேள்விகள் தான் நம்ம தொண்டர்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறோம். அந்த வகையில வந்து இப்போ பாஜக அதிமுக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கூட்டணி ஒரு சரியான கூட்டணியா?
அ அதிமுக, பாஜக கூட்டணி வந்து மக்கள் நலனுக்கான கூட்டணி கிடையாது இது. இது வந்து பார்த்தீங்கன்னா, முற்றிலும் வந்து அ மக்களுடைய மனநிலைக்கு எதிரான ஒரு கூட்டணி தான் இந்த அதிமுக, பாஜக கூட்டணி. இதனால யாரு மக்களுக்கு எந்த விதமான பயனும் கிடையாது. இது வந்து மேலதிகாரத்துல இருக்கக்கூடியவங்களுடைய கொள்ளையடிக்கிறதுக்கான லாபத்துக்கான கூட்டணி தான் இந்த அதிமுக, பாஜக கூட்டணி.
வந்து ஓபிஎஸ், இபிஎஸ் இங்க எல்லாமே இப்போ வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருக்கு. நேற்று வந்து சசிகலா வந்து அரசியலுக்கு வர போறதில்லை அப்படின்னு மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ இது வந்து என்ன சொல்றது அப்படின்னா, இன்னும் அவங்க பொதுச் செயலாளரா தான் அந்த அம்மா நீடிச்சிட்டு இருக்காங்க அதிமுகல. அதிமுக பைலா பிரகாரம் பார்த்தா, அவங்க தான் இன்னைக்கும் பொதுச் செயலாளரு. ஆனா இவங்க வந்து அவங்களுடைய சுயநலத்துக்காக அவங்களா ஒரு பதவியை கிரியேட் பண்ணிக்கிட்டு, ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர்ன்னு ஒரு பதவி வச்சுட்டு இருக்காங்க. அது பைலாக்கு எதிரான ஒரு பதவி தான் அது.
சரி, ஓகே. இப்போ வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைந்தால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான விஷயம் இருந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சரி. ஆ அது வந்து தொண்டர்களோட மனநிலைய பொறுத்து தான். அவங்க ஒன்றிணைஞ்சாலும் சரி, இல்லனாலும் சரி. ம ம் அ சோ அடிமட்ட தொண்டன் என்ன நினைக்கிறானோ அதுதான். அவரு கட்சி துவங்குன எம்ஜிஆரா இருந்தாலும் சரி, உங்க புரட்சி தலைவர் அம்மா அம்மாவா இருந்தாலும் சரி. மக்களோட மனநிலைய பிரதிபலிச்சா மட்டும் தான் அவங்க வந்து ஜெயிக்க முடியும்.
வந்து தொண்டர்களால் வந்து தலைமை தொண்டர்களால் வந்து தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
அதை பத்தி உங்களோட கருத்து?
ஆமா. க கண்டிப்பா. முழுக்க முழுக்க தொண்டர்களுடைய உழைப்புல கட்டுனது தான் இந்த கட்சியே. சோ அவங்க இல்லாமலாம் எதுவும் இபிஎஸ், ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேர் மட்டும் எதுவும் பண்ணிற முடியாது. அவங்க மட்டுமே அதிமுக கிடையாதுங்க.
ஓகே, இப்ப யாரெல்லாம் அதிமுக நினைக்கிறீங்க?
அதிமுக யாரெல்லாம் அப்படின்னா, என்ன பொறுத்தவரைக்கும் தொண்டர் தாங்க. தொண்டர் தான் அதிமுக. தொண்டர்கள் இல்லன்னா எந்த ஒரு கட்சியுமே வந்து வலிமை பெறாது.
சசிகலாவோட இந்த நிலைப்பாடு வந்து அதிமுகவோட அரசியல் களத்தை வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இருக்கா புரியல.
சசிகலாவோட அந்த நிலைப்பாடு நேற்று அவங்க எடுத்த முடிவு வந்து அதிமுகவோட அரசியல் களத்தை தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
ஆம், கண்டிப்பா அது தாக்கத்தை ஏற்படுத்தும்.
என்ன மாதிரி தாக்கங்களா இருக்கும்?
என்ன மாரி தாக்கம் அப்படின்னா, ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, ஓட்டு தான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஓட்டு. அ ரெண்டாவது <clears throat> ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து யாரு தலைமைன்னே தெரியாம தானே இருக்கு. இப்போ இபிஎஸ் தலைமையா? இல்ல ஓபிஎஸ் தலைமையா? அப்படிங்கிறதே அவங்களுக்குள்ளேயே ஒரு கோல்டு வார் மாரி தான் இருக்கு. ஆட்சிக்கு நீயும், கட்சிக்கு நானும் அப்படிங்கிற மாரி தான் வச்சிருக்காங்க. ஆனா ஜெயலலிதா இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆட்சி, கட்சி ரெண்டும் ஒண்ணா தான் இருந்தது. ஸோ அதனால தான் அது வந்து மீண்டும் மீண்டும் வலிமை, ஆ என்ன சொல்றது? நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தது.
ம்.
ஒரு லீடர்ஷிப் இல்லாம இருக்கு இப்போ என்ன பொறுத்தவரைக்கும் அவ்வளோதான். ஒரு சரியான லீடர்ஷிப் வேணும்.
தற்போது அதி சொல்லுங்க.
அதான் என்ன பொறுத்தவரைக்கும் சரியான லீடர்ஷிப் வேணும் சார். தலைமை சரியா இருந்தா தான் எல்லாமே அந்த உட்கட்டமைப்பு எல்லாமே கரெக்ட்டா இருக்கும். இல்லன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி, தற்போது இருக்கக்கூடிய அதிமுகவின் நிலைப்பாடு என்னவா இருக்கு? இப்ப வந்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. இன்னும் சரியான முடிவுகள் எட்டப்படலை. திமு தேமுதிக வந்து அவங்க அவங்க வந்து மீட்டிங் அவாய்ட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு மீட்டிங் அவாய்ட் பண்ணிருக்காங்க ஒரு தடவையும். ஸோ வந்து இப்போ கூட்டணிக்குள்ள நிறைய குழப்பங்கள் இருக்கு. இப்போ அதிமுக என்ன நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க?
சொல்லுங்க. ஹலோ.
அடுத்தடுத்த நிகழ்வு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அடுத்த கட்ட நகர்வு என்னன்னா, இது தோல்வியை நோக்கி தான் போகும்.
ம். யாருக்கு தோல்வியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவா தான் இருக்கும்.
ம்.
மத்தபடி வேற எதுவும் இது வந்து நிச்சயமா அதிமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். இந்த கூட்டணி.
சரி, இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வியூகங்கள் என்ன வகுத்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆ எனக்கு தெரிஞ்சு இதுல வியூகமே எதுவும் இல்லையே சார். இதுல என்ன ஸ்ட்ராட்டஜிக் இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது. அவங்களுடைய சுயநலத்துக்காக தான். முழுக்க முழுக்க இது வந்து சுயநலத்துக்கான கூட்டணி தான் இது.
இப்படியே சென்றால் வந்து அதிமுக அந்த தேர்தலில் தோல்விதான் அடையும் நினைக்கிறீங்களா?
என்ன சார்?
இப்படியே சென்றால் அதிமுக அந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிரும்னு நினைக்கிறீங்க?
அ தோல்வி அடைஞ்சிருங்கிறது நம்ம சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது சார். ஏன்னா இது பொதுவான ஒரு மனநிலை நிலவிட்டு தானே இருக்கு.
ம். ம்.
ஸோ மக்கள் யாருகிட்டனாலும் நீங்க பிரதிபலிச்சா என்ன சொல்லுவாங்க? அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு? இல்ல வேண்டாங்க, விலைவாசி எல்லாமே இவங்களால கட்டுப்படுத்த முடியல.
ம்.
அ சரியான ஒரு இது கிடையாது. எல்லா மாநில உரிமையும் விட்டு குடுத்துட்டாங்க.
ம்.
எது நம்மகிட்ட இருக்கு சொல்லுங்க பாப்போம். அவங்க ஜெயலலிதா இருந்த வரைக்குமே சரி, மாநில உரிமையும் விட்டு குடுக்காம தான் இருந்தாங்க. எதிர்க்கட்சியா இருந்தா கூட அவங்க பாராட்டு தான் வாங்கியிருக்காங்க.
ம்.
அவ அவ மத்த விஷயத்துல ஓகே அவங்க தப்பு பண்ணாலுமே, அவங்க மாநில சுயாட்சிய எந்த இடத்துலயும் விட்டுக் குடுக்கல அவங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா உரிமையும் பறி போயிருச்சுல்ல. மாநில உரிமை எதுவுமே நம்மகிட்ட கிடையாது இல்ல.
இதற்கு காரணம் யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு காரணம் யாருன்னா ஒரு தலைமை சரியா இல்ல. ஒரு தலைமை சரியா இருக்கணும், அதற்கான தெளிவு இருக்கணும். ஒரு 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 சீட்ல நம்ம முதலமைச்சர் அப்படின்னா என்னை சார்ந்தது மட்டும் அது கிடையாது. இது மக்கள் சார்ந்த ஒரு விஷயம். ஆறு கோடி பேருக்கு உங்களை ஏன் உட்கார வைக்கிறோம் நாங்க? எங்களோட பிரதிபலிப்பா எங்களோட ரெப் ரெப்ரசன்டேட்டிவா நீங்க இருக்கணும்னு தான் நாங்க உட்கார வைக்கிறோம். ஸோ நீங்க வந்து உங்களுடைய சுயநலம், யார் எப்படி போனா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஆட்சி நடக்குது.
ம்.
மற்றபடி ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது.
இப்போ வந்து அதிமுக அமமுக வந்து ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சில தொண்டர்கள் தங்களுடைய வேண்டுகோளை வைக்கிறாங்க. சில தொண்டர்கள் வந்து அதிமுக தனியா இருக்கட்டும், அமமுக தனியா இருக்கட்டும் சொல்றாங்க.
அ எ-
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அதிமுக அமமுக தனித்தனியா இருந்தா ஓட்டு வங்கிகள் சிதறிவிடும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல என்ன இல்ல அதுதான் உண்மை. அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஓட்டு வங்கி சிதறம் ஒண்ணு. ரெண்டாவது அதிமுக அமமுக ரெண்டுமே ஒன்னாதான் இருக்கணும். ரெண்டுமே ஒன்றுபட்ட கட்சி தான் அது.
ம்.
ஸோ அதனால ரெண்டுமே ஒன்னாதான் இருக்கணுங்கிறது என்னோட கருத்து.
ஆனா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது தலைமை கூடிதான் முடிவு எடுக்கணும்.
ம். வந்து ஒன்றுபட்ட அதிமுக சொல்லுங்க.
ஏன்னா நாம பார்த்து இல்ல இது இது வந்து நாமளா பார்த்து தான் பிரிஞ்சோம். ஸோ அதனால நாமளா தான் இது சேரணும்.
ம். இப்போ வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் சொல்லிட்டு திரு kc palanisamy அவர்கள் வந்து பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் நல்ல விஷயம்தான் இது. கண்டிப்பா இந்த முன்னெடுப்பு வந்து இன்னும் கொஞ்சம் கூட அவங்க தீவிரமா கொண்டு போலாங்கிறது என்னோட எண்ணம். ஏன்னா கண்டிப்பா இணைக்கலாம், தப்பு இல்லை.
திரு kc palanisamy அவர்கள் கண்டக்ட் பண்ற Zoom Meeting ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க?
நான் ஒரு ரெண்டு மீட்டிங் தான் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன் நான்.
ம்.
மீதி சில மீட்டிங் என்னால் பண்ண முடியல. அந்த நேரம் நான் வெளியில இருப்பேன். சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும், என்னால் அட்டன் பண்ண முடியல. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு மூணு நாளா என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ கூட நான் பாருங்க ரோட்ல வண்டி நிறுத்திட்டு தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் ஏதாவது மீட்டிங்னா எனக்கு ஒரு ஒன் டே பிஃபோரா சொல்லுங்க. அப்பதான் நான் இருக்கக்கூடிய வேலையை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நான் பண்ண முடியும்.
நீங்க வந்து திரு kc palanisamy அவர்கள்ட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கும்?
ஆஹ் அவர்கிட்ட நான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆஹ் அவர் இன்னும் நல்லா தீவிரமா இந்த க இந்த ஒன்றுபட்ட அதிமுகவை அவர் இணைக்கிறதுக்கு இன்னும் நிறைய போராடணும். பிளஸ் ரெண்டாவது இவர் வந்து உள்ள இருந்தாரு ஏடிஎம்கேல, ஓபிஎஸ் அவர் கூட இருந்தாரு. ஏன் திடீர்னு வந்தாருன்னு எனக்கு ஒரு ஒரு கேள்வி இருக்கு. எதனால என்ன காரணம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளதான் தெரியும், அது நமக்கு தெரியாது. ஸோ அவர் இன்னும் கூட இன்னும் கொஞ்சம் கட்சியில இருக்கக்கூடிய மேல்மட்ட தலைவர்கள்ட்ட பேசி இணைக்க அவரு போராடணும்.
இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா தெளிவா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய kcp tv நேயர்கள் சார்பாக நன்றி.